ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நம்ம சாயோட அருளாலையும் ஆசையாலையும் நிச்சயமாக நம்ம எல்லாரோட வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நம்மளோட பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறும். நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். அப்புறம் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்பினவங்க, அதாவது தீபாவளி பரிசு பொருட்கள், முக்திநாத் தீர்த்தம், கோதுமை பிரசாதம், புது வருட கேலண்டர், டைரி, இது எல்லாம் கேட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். நான் இன்னும் ஷீரடிக்கு போகலை. ஷீரடிக்கு போனதுக்கப்புறமா தான் கேலண்டர் டைரிலாம் வாங்கி அனுப்ப முடியும். நவம்பர் மாதம் 10ஆம் தேதி கிட்டத்தட்ட போயிடுவேன்னு நினைக்கிறேன். இன்னும் டிக்கெட் இன்னும் புக் பண்ணல. கொஞ்சம் இன்னும் இங்கே வேலையெல்லாம் முடியல வீட்டில் எனக்கு. அதனால் 10ஆம் தேதி 12ஆம் தேதி அந்த டைமில் போயிடுவேன். 15ஆம் தேதிக்குள்ளே கேலண்டர் டைரிலாம் வாங்கினதுக்கப்புறம் கொரியர் சார்ஜோடு சேர்ந்து எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி உங்களுக்கு வேணுமான்னு கேட்பேன். நீங்கள் வேணும் அனுப்புங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாக ஷீரடியிலேருந்தே உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். கொஞ்ச நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் சரி இதை நான் இன்றைக்கி சொல்லிடுறேன். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். ஷீரடிக்கு போனதுக்கப்புறம் நானே உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன். இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னதுக்கப்புறம் நம்ம சாயோட பொன்மொழிகள்லாம் கேட்கலாம் இந்த பதிவில். முதல்ல பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சுயம்பு அருண் பாபு அவர்களுக்கு இன்றைக்கி 36வது பிறந்த நாள். சுயம்பு அருண் பாபு சகோதரருக்கு நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அவருக்காக நம்ம பிரார்த்தனையும் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரர் அபிஷன் ஜெயதீஸ்வரன் சகோதரருக்கு இன்னைக்கு 21வது பிறந்தநாள். அபிஷன் ஜெயதீஸ்வரன் சகோதரருக்கு நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். சகோதரருக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனையும் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கிருஷிகா பாப்பாவுக்கு 2வது பிறந்தநாள். கிருஷிகா பாப்பாவுக்கும் நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். கிருஷிகா பாப்பாவோட எதிர்காலத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக ஐஸ்வர்யா ரியாஸ் தம்பதிகளுக்கு இன்னைக்கு முதல் வருட திருமண நாள், first anniversary, wedding anniversary. Aishwarya Riyaz தம்பதிகளுக்கும் நம்ம திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களோட குடும்ப வாழ்க்கைக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இன்றைக்கி வேறு யாரெல்லாம் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாள் நம்ம சாய் குடும்பத்தில் கொண்டாடுற சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தைகளுக்கும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க, இப்போ நம்ம சாயோட அற்புதமான பொன்மொழிகளை கேட்கலாம். நீங்கள் உங்கள் குருவை முழு மனதுடன் நம்பி வாழ்க்கையின் நெறிமுறைகள் மற்றும் ஒழுக்கங்களை பின்பற்றி வாழ்ந்தால் கடவுள் உங்களுக்கு நிறைவான வாழ்க்கை வாழ வரங்களை வழங்குவார்.
கடவுள் தன்னை ஆழமாக நேசிப்பவர்களின் நிதானத்தையும் முதிர்ச்சியையும் சோதித்து வாழ்க்கையின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதற்கான ஞானத்தை அவர்களுக்கு வெகுமதியாக அளிக்கிறார். அறிவு நிரம்பிய ஒரு நபர் மற்றவர்களைப் போல வாதங்கள் மற்றும் சர்ச்சைக்குரிய விவாதங்களில் ஈடுபடுவது இல்லை. அதை அவர்களின் நடத்தை, அணுகுமுறை மற்றும் உரையாடலிலிருந்து நீங்கள் உணரலாம். நல்ல எண்ணத்துடனும் இறைவன் மீது உறுதியான நம்பிக்கையுடனும் என்னிடம் வருபவர்களுக்கு நான் அவர்களின் நம்பிக்கையை பலப்படுத்தி அவர்களின் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்கிறேன். ஆசைகள் இருப்பது இயற்கையானது. அது வெளிப்புற சூழ்நிலைகளை பொறுத்தது. குழப்பங்கள் இருந்தபோதிலும் தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் இடையில் வேறுபடுத்தி பார்க்க முடிந்தால் நாம் இயல்பாகவே மனநிறைவு அடையலாம். உடல், மனம் மற்றும் ஐந்து புலன்களின் எல்லைகளை நாம் கடக்கும்போது இந்த உணர்தல் நமது கண்ணோட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து நமது உண்மையான ஆற்றலையும் இயல்பையும் கண்டறிய உதவுகிறது. உங்கள் ஆர்வத்தை தழுவுவதன் மூலம் வலிமையை வளர்த்து கொள்ளலாம். இது உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் திறன்களில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி இயற்கையாகவே உங்களை மிகப்பெரிய வெற்றிக்கு கொண்டு செல்லும். நீங்கள் எதை இழந்தாலும் பொறுமையை இழக்காதீர்கள். நீங்கள் பொறுமையாக வாழ்வதற்கு முயற்சித்தால் நீங்கள் இழந்ததை நிச்சயமாக மீண்டும் பெறுவீர்கள். மேலும் வாழ்க்கையில் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை காண்பீர்கள். சூழ்நிலைகள் உங்கள் மனநிலைக்கு ஏற்றதாக இருந்தால் நீங்கள் ஒரு நல்ல மனிதர். ஆனால் எந்த சூழ்நிலைக்கும் ஏற்றவாறு உங்கள் மனநிலையை மாற்றிக்கொண்டால் நீங்கள் முதிர்ச்சியடைந்த நபராகி விடுவீர்கள். தங்களை நேசிப்பவர்கள் மிகவும் அன்பானவர்கள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள், கனிவானவர்கள். அவர்கள் பணிவு, மன்னிப்பு மற்றும் நல்லிணக்கம் மூலம் தங்கள் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார்கள். மேலும் தங்கள் விதியை நோக்கி தங்கள் ஆன்மாவின் வழிகாட்டுதலை பின்பற்றுகிறார்கள். உங்கள் தேடலை நீங்கள் மட்டுமே கண்டறிய முடியும். உங்களுக்கு தேவையான மாற்றத்தை நீங்கள் மட்டுமே உருவாக்க முடியும்.
உங்கள் வாழ்க்கைக்கான முடிவை நீங்கள் மட்டுமே எடுக்க முடியும். ஏனென்றால் வாழ்க்கை என்பது கருத்துக்கும் யதார்த்தத்திற்கும் இடையிலான முடிவற்ற பயணம். சரி, இப்போ இந்த பதிவோட தலைப்பை ஞாபகம் வச்சுக்கோங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நம்ம சாயோட அருளாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நம்ம எல்லோரோட வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.